Hi friends, welcome to my channel. Aamina's Samayal வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு அரை மணி நேரத்துக்குள்ளே நல்லா softana ஒரு snacks recipe தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ண போகிறோம். எல்லாம் நல்லா சாஃப்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்டால் நல்லா ஹெல்த்தியாக இதை போல் எப்படி செஞ்சு கொடுக்கலான்னு வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோவில் போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகணும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பாத்திரத்தில் 3/4 கப் அளவுக்கு பார்த்தீங்கன்னா வெல்லம் எடுத்திருக்கேன். 1/4 கப் அளவுக்கு தண்ணி. வெல்லம் பாருங்கள் நல்லா முழுசாக கரையணும். வெல்லம் பாருங்கள் முழுசாக கரைஞ்சிருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து ஓரமாக எடுத்து வச்சிடலாம். பாத்திரத்தில் 1 கப் அளவுக்கு கோதுமை மாவு, 1/4 கப் அளவுக்கு மைதா மாவு, இது கூட 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ஒரு மிக்ஸ் பண்ணிக்குவோம். உங்களுக்கு மைதா மாவு வேண்டாம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு கோதுமை மாவே சேர்த்திக்கலாம். மாவு மிக்ஸ் பண்ணதுமே இதில் வெள்ளை பாகுவை ஃபில்டர் பண்ணி சேர்த்திக்கோங்க. வெள்ளை பாகு சேர்த்துட்டு இதை கலந்து விட்டுருவோம். கட்டி இல்லாமல் கரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நான் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா அரை கப் அளவுக்கு நான் ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த ஆயில் சேர்த்திக்கோங்க. ஆயில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ இதை கூட நான் அரை கப் அளவுக்கு நல்லா காய்ச்சி ஆற வச்சுருக்கிற பால் இதை சேர்த்துடலாம். சேர்த்தும் போது உங்களுக்கு நல்லா சாஃப்ட்னஸ் கிடைக்கும். இப்போ பாருங்கள், கட்டிகள் எதுவுமே இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கட்டிகள்லாம் எதுவுமே இல்லாமல் இந்த அளவுக்கு நான் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கேக் பேன் எடுத்திருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா ஆயில் அப்ளை பண்ணியிருக்கோம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பட்டரில் சேர்த்துடலாம்.
இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா முந்திரி பருப்பும் பாதாம் பருப்பும் கட் பண்ணி வச்சுருக்கேன். அது இதுக்கு மேலே அப்படின்னு நம்ம தூவிடலாம். நம்ம வீட்டில் இந்த மாதிரி யூஸ் பண்ணாத பேன் எதாவது இருக்கும் இல்லைங்களா, அதை எடுத்துக்கோங்க. அதில் நம்ம ஸ்டாண்ட் வச்சுக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த கேக் பண்ணிக்கிறதையும் வச்சுருவோம். லோ ஃப்ளேமில் 20லேருந்து 25 நிமிஷம் வரைக்கும் நம்ம இது பாயில் பண்ணிக்கலாம். 25 நிமிஷம் பார்த்தீங்கன்னா லோ ஃப்ளேம்லேயே நான் பாருங்கள் பாயில் பண்ணிட்டேன். கடக்கம்பி வச்சு லைட்டாக நம்ம ப்ரெஸ் பண்ணி பார்த்தோம்னா பாருங்கள் ஒட்டவே இல்லை, நல்லா சூப்பராகவே குக் ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பாருங்கள் நல்லா ஆறிடுச்சு. வெளியவே பார்த்தீங்கன்னா ஒரு 20 நிமிஷம் அப்படியே வச்சுட்டேன். இப்போ இதை நம்ம அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு நம்ம குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்ச மாதிரி ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா பண்ணிட்டோம். நல்லா சாஃப்டாகவும் இருக்க பாருங்கள். நல்லா சாஃப்டாக வந்திருக்க பாருங்கள். இதில் நம்ம வெல்லம் கோதுமை மாவு தான் சேர்த்திருக்கோம். அதனால் பார்த்தீங்கன்னா நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்க ஈவினிங் ஸ்நாக்ஸ் கேட்டால் இதை போல் செஞ்சு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.